Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது ஜவஹர்லால் நேரு ஓவியம்தான். இது என்னுடைய வகுப்பு 8th A English medium student Kavisath என்ற மாணவன் வரைந்தது. இப்போ நீங்கள் பார்த்தது மணி பிளான்ட் தொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பாட்டு வந்து காலியாக இருந்தது, அதில் மண் எடுத்து வச்சு செடி 2 நாளைக்கு ஒரு தடவை flowervase மாதிரி செட் பண்ணுவேன். எதனால் அப்படின்னா அந்த இடம் வந்து கார்னர் கிளாஸ், என்னுடைய கிளாஸு. அந்த இடத்துல குப்பை தொட்டி இருந்தது, பெரிய டஸ்ட்பின் இருந்தது. இந்த 2 விங்கில் இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் அந்த இடத்துல கொண்டு வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மு. அதேமாதிரி அலமாரிலையும் பார்த்திங்கன்னா என்னுடைய இப்போ வீட்டில் இருந்த அந்த சர்ஃப் எக்ஸல் பாட்டிலெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதில் மணி பிளான்ட் கொண்டு போய் வச்சுருக்கேன். நோட்டீஸ் போர்டு வச்சுருக்கேன். ஜூஸ் பாட்டிலில் கூட 2 மணி பிளான்ட் வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து அழகுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இது பாருங்கள், பேப்பர் மேன் சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு 2011லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். பேப்பரை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பழைய பேப்பரை பழைய பேப்பர்காரர்கிட்ட போடணும், அதை எடைக்கு போட்டு அதில் வரக்கூடிய பைசாவில் நீங்கள் பேனா பென்சில் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நடத்திட்டுருக்கேன். லட்சியப்பிரிவில் போய் நடத்துவேன். பாருங்கள், இதுதான் அந்த இடம். இந்த இடத்துல பெரிய டஸ்ட்பினில் குப்பை போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்த மாற்றணும் அப்படிங்கிறனால அழகான பூச்செடி வைக்கணுன்ட்டு ஒரு தொட்டியில் மணி பிளான்ட்டும் ஒரு தொட்டியில் மண் போட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை நானே ஏதாவது ரோட்டில் போகும்போது இருக்கக்கூடிய காகித புல்லை உடச்சிட்டு போவேன். இது பார்த்திங்களா நார்த்து சைடு, அங்கே தான் எங்கள் ஸ்கூல் வித்யா விநாயகர் கோயில் இருக்குது. இப்போ முன்னாடி பார்த்துருப்பீங்க. அப்புறம் அலமாரியில் இந்த வேர்ல்டு மேப்பு, இந்த மாதிரி இந்தியா மேப்பு, இது மாதிரிலாம் வந்து கலர் பண்ண சொல்லி அப்பப்போ நோட்டீஸ் போர்டில் முக்கியமான நியூஸ் பேப்பர் கட்டிங் போடுவேன். இது உலக உருண்டை. எதனால் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஓவர் சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. அதாவது படிப்பை தவிர மற்ற எல்லா குறும்பும் பண்ணுறாங்க. இவங்களை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். நானும் தனித்தனியாக கவுன்சிலிங் அந்த பசங்கக்கிட்ட கொடுத்து பார்த்தேன். ஆனால் ரொம்ப குறும்பாக இருக்கானுங்க. இவங்களை நல்வழிப்படுத்தணும் 10th வரத்துக்குள்ளே அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஹேண்ட் ஒர்க் சார்ட் போடுறது இந்த மாதிரி செஞ்சு அவங்கள வந்து குசிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமாக இருந்தது. ரொம்ப குறும்பு பண்ணுவானுங்க. சின்ன பசங்களாக இருந்ததுனால கொரோனா வந்த சமயத்தில் மிஸ் நாங்களாம் ஜாலியாக வீட்டில் இருந்தோம். டிவி பார்ப்போம், செல்ஃபோன் யூஸ் பண்ணுவோம். அதனால் வீட்டில் ஜாலியாக இருந்தோம். அதனால தான் எங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கெலாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஓப்பனாக சொல்கிறானுங்க. இந்த பாய் சுபாஷ், இவன் தான் கிளாஸ் லீடர். ரொம்ப வந்து எல்லாமே சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க. அதை பெரியவன்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பையனாக இருப்பான். ஒரு 4 பசங்க தான் கொஞ்சம் வந்து டீம் லீடர் மாதிரி கொஞ்சம் அட்டகாசம் பண்ணுவானுங்க. இருந்தாலும் அதுவும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்குது. பாருங்கள், அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 வருஷம் கழித்து இந்த பசங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, all the best.